வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம Tiruppur மாவட்டத்தில் இருக்கிற ammapatti க்கு ஹேர் ஆயில் வாங்குறதுக்காக கிளம்பிட்டோம். pollachi யிலேருந்து pedhappampatti போகிற வழியில இருக்கிற அழகான காட்சி தான் இது. இங்கே எல்லாமே மெக்கானிக் சோழம் தான் வச்சிருக்காங்க. பச்சை பசேல்னு எவ்வளோ பசுமையாக இருக்குன்னு பாருங்க. இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம நண்பரோட தோட்டத்துக்கு வந்துட்டோம் ammapatti யில். இவங்க கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து அழகான விவசாய நிலத்தை மெயின்டைன் பண்ணிட்டு பாரம்பரியமான முறையில் ஹேர் ஆயில் இயற்கையாகவே திருமூர்த்தி மலை, கொல்லிமலையிலெல்லாம் கிடைக்கிற பொருட்கள் வச்சு ஹெல்த் ட்ரிங்க்ஸ், காஸ்மெட்டிக்ஸ்லாம் செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. வாங்க அவங்கள பற்றி கேட்டுருவோம்.
வணக்கங்கண்ணா. vivi ஆர்கானிக் பேர் வந்து விக்னேஷ்குமாருங்க. ammapatti, உடுமலைப்பேட்டை. நாங்கள் rabbit blood hair oil and soup mix powder எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹோம்மேட் ப்ராடக்ட்டு.
நம்மளோட ப்ராடக்ட் எல்லாமே full and full organic products தான் பண்ணிட்டு இருக்கிறது. நம்மளோட ப்ராடக்ட் கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா vivi ஆர்கானிக்ஸ்னு வச்சிருக்கோம். அதில் வந்துட்டு mudavaattukaal soup mix இருக்குது, முடவாட்டுக்கால் கிழங்கு இருக்குது, கரடு கிழங்கு இருக்குது, ஏபிசி மால்ட் இருக்குது, rabbit blood hair oil, இந்த மாதிரி ஆர்கானிக் ஐட்டம்ஸ் வந்துட்டு நிறைய இருக்குது. என்ன வேணாலும் நம்மகிட்ட கேட்டிங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் இருக்கிற இடம் வந்துட்டு உடுமல்பேட் பக்கத்தில் அம்மாவட்டியே அம்மாவட்டின்னு சொல்லி.
நம்ம நண்பரோட விசிட் முடிச்சுட்டு நம்ம rabbit blood hair oil, ABC malt, mudavaattukaal soup mix மூணு வாங்கிட்டு கிளம்பிட்டோம். டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கங்க.